இந்தியாவில் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடானது நடைமுறைக்கு வந்தால் என்னென்ன மாற்றங்கள் இந்தியாவில் நிகழும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடானது நடைமுறைக்கு வந்தால் அவரவர் பின்பற்றக்கூடிய உரிமையியல் சட்டங்கள், அதாவது முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடிய முகமதியர் சட்டம், இந்துக்கள் பின்பற்றக்கூடிய இந்து சட்டங்கள் போன்றவை அனைத்தும் வந்து நீர்த்து போகும்படியாக இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் சட்டமானது கொண்டு வரப்படும். இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடானது நடைமுறைக்கு வந்தால் அவரவர் பின்பற்றக்கூடிய அந்த மத சட்டங்கள் நடைமுறைக்கு அல்லாமல் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடானது மட்டுமே உரிமையியல் வழக்குகளில் இனி பின்பற்றக்கூடியவையாக மாறக்கூடும். இந்தியாவில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் 27 ஜனவரி 2025 முதல் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடானது நடைமுறைக்கு வந்துள்ளது. இங்கு வாழக்கூடிய பழங்குடியினர் மக்கள் தொடர் போராட்டத்தின் காரணமாக இந்த சட்டத்திலிருந்து அவர்களுக்கு மட்டும் விலக்கு வந்து அளிக்கப்பட்டுள்ளது. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் சட்டமானது பாஜக கொண்டு வரக்கூடிய கனவு திட்டங்களில் முக்கியமான ஒரு இடத்தினை வந்து வகிக்கின்றது. பாஜக RSS அமைப்பின் கிளை அமைப்பாக, அரசியல் பிரிவாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. RSS அமைப்பிற்கு பல்வேறு கனவு திட்டங்கள் உள்ளன. மேலும் அத்திட்டங்களை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.